ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஆஃபீஸில் வந்து தனக்காக ராகவ் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே பூரிப்போட வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்படியே ராகவே நினச்சிட்டு இருக்காங்க. என்னடி என்னாச்சு அப்படின்னு அனு கேட்க, இல்லைக்கா அவர் நான் ஏதோ கெட்டவர்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அவர் எவ்வளோ நல்லவருக்கா அப்படிங்கிற முரளி என்ன பேசுகிறாளுங்க, ஏதோ நல்லவன் கெட்டவங்கிறாளுங்களே, ராகவை பற்றி பேசுகிறாங்களா நம்மளை பற்றி அப்படின்னு காதை தீட்டி வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கானா. அப்படியே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. பரவாயில்லடி, நான் ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு. ஆமாக்கா, நான் குட்டி பாஸ் தான் உலகத்திலே நல்லவர் நினச்சேன். ஆனால் ஏய் ஆனான்னா என்னடி அப்படிங்கல, ஆனால் அதை விட நல்லவர் என் புருஷன் தான் அப்படிங்கல. பாரு, ஒரு நாள் நல்ல புருஷனாக இருந்தோன்னா என் புருஷனை மட்டமாக சொல்றியா அக்கா? குட்டி பாசு நல்லவர் தாக்கா, இருந்தாலும் என் புருஷன் நல்லவருங்கிறத நான் சொல்லலாம்ல அப்படிங்கிறாங்க. சரிடி சரிடி அப்படிங்கல. அக்கா அவர் எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அவருக்கா நான் ஆசையாக சமைக்க போறேன்க்கா. சமடி நானா வேணாங்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆசை ஆசையாக சமைக்கிறாங்க. ஓ இவ்வளோ பண்ணியிருக்கானா, இந்த லாவண்யா என்னதான் பண்ணுதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் என்னங்க பண்ணுறது, எனக்கே தெரியாமல் அவள் பண்ணுறா, நான் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கிறாங்க. உனக்கு ராகவ் வேணாமா? எனக்கு வேணும் தான், அப்போ ஏதாவது பண்ணி தொலை அப்படின்னு முரளி திட்டுறான். இவன் என்ன இந்த திட்டு திட்டுறான் நம்மளை, இவனுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஊறுகாயா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ராகவுக்காண்டி நான் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு லாவண்யா இங்கே வந்துக்க இங்கே அவ அழகாக வித விதமாக சமைக்கிறாங்க. உன் வீட்டில் நான் உப்பா சர்க்கரையா உன் சமையலறையில் அப்படின்னு பாடிக்கிட்டே சமைக்கிறாங்களா. ம் அபி சமைக்கிறியா, இரு அந்த சமையலை சாப்பாடை நான் தான் சாப்பிடுவேன், உன் புருஷனை சாப்பிட விடவே மாட்டேன், சாரி உன் புருஷன் கூட நான் சொல்லக்கூடாது, அந்த ராகவை சாப்பிடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சமைக்கிறாளா. சமைக்கிறத ரசித்து ரசிச்சு பார்க்குறான். அடாடா என் பொண்டாட்டி, என் அபி, என் அபி செல்லம் காய்கறி நறுக்கிறதே அழகு, என் அழகு என் அழகு அப்படின்னு சொல்லி இடுப்புல சேலையை எடுத்து சொறியிருக்கா பாரு, என்ன அழகுச்சே. என் அபியை செஞ்சாங்களா படைச்சாங்களான்னு தெரியல. யோ மாமா, எப்படியா இந்த மாதிரி அழகான பொண்ணை பெற்று என் கண்ணு முன்னாடி வளைய விட்டுட்ட, ஆனால் என் கைக்கு கிடைக்க விடாம பண்ணிட்டியா, கை கட்டினது வாய் கட்ட விடாம அந்த ராகவ் பண்ணிட்டானே அப்படின்னு நொந்துக்கிறான். அடுத்து சமையல்லாம் எடுத்தாந்து வச்சிடறாங்க. எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. சாப்பாடு சூப்பர் சூப்பருங்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு முரளி என்ன பண்றான், அபி சூப்பர் சூப்பராக சமைச்சிருக்கீங்க அபி அப்படிங்கல, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அண்ணா, சூப்பரா தேங்க்ஸ்ண்ணாங்கல்ல. அண்ணான்னு சொன்னோன்னா அப்படியே அடுப்புல வெந்தது மாதிரி நிற்கிறான். ச்சே என்ன இவ அண்ணா அண்ணாங்கிறாளே அப்படின்ட்டு கரெக்டாக ராகவ் அங்கேருந்து வெளிலேருந்து வராங்களா. வந்துட்டு வேலை முடிஞ்சு வராரு. பார்க்குறாங்க எல்லாரும் ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்களா. என்ன இவ்வளோ ஓவராக அந்த முரளி ரசிக்கிறானே என்ன விஷயம் அப்படின்னு நினைக்கல. அப்போ தான் பார்த்துக்கிட்டு டேய் அஞ்சு அஞ்சலியும் அஞ்சலி வந்து கோமாத்த இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி சூப்பராக சமைச்சிருக்காடா, அப்படி பாரு எல்லாரும் ரசித்து சாப்பிட்றோம். ஓ இதுக்காக தான் மயந்துருக்கலாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாரா, அவனுக்கு இருக்கட்டும் அப்படிங்கல. சிவனை எப்படியாவது இங்கே உட்காந்து சாப்பிடையில சாப்பிட விடாம பண்ணணுமே அப்படின்னு முரளி பிளான் போடுறானா. உடனே ராகவுக்கு தெரியுது நம்மளை சாப்பிட விடாம பண்ணுறதுக்கு ஏதோ கேட்சுக்கு பிளான் போடுறான், இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலிகிட்ட வராங்க. அக்கா சாரிக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு, நீ போ, நீ என்கிட்ட பேசாத போ, நீ எப்படி பேசுன எப்படி திட்டுன என் வீட்டுக்காரர், அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நான் உன் மேலே உள்ள பாசத்தில் எனக்கு அப்படி பண்ணேன், அங்கே யாரோ இந்த மாதிரி பேசுனாங்கக்கா, தப்பாக பேசுனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு, நம்ம அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டானோ அப்படின்னுட்டு அப்படிங்கல. அப்போ அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கல. முறைச்சு பார்க்குறாங்க, மன்னிப்பாடா உனக்கு ஒரு கேடு அப்படிங்கிற மாதிரி. உடனே முரளி, ஆ வேணாம் அபி வேணாம் அஞ்சலி வேணாம் வேணாம், உங்கள் தம்பி அதெல்லாம் மன்னிக்க வேணாம், உங்க மேலே உள்ள பாசத்தில் தானே அப்படின்னு நடிக்கிறான், நடிப்பை போடுறேன் பாரு அப்படின்ட்டு அபி அபிச்செல்லம் இங்கே வாங்க அப்படின்னு. அபிச்செல்லம்மா அப்படின்னு நினைக்கல. அபி என்னங்க அப்படின்னு வர்றாங்களா. என்ன பாஸ் அப்படின்னு வரையில இந்த சாப்பாடுலாம் டக்கு டக்குன்னு ஒரு தட்டில் எடுத்து வைங்க அப்படிங்கிறாங்களா. தட்டில் சோறு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. எதுக்குங்க இதெல்லாம் எடுத்து வைக்க சொல்றீங்க? நான் மேலே போகிறேன், நீ அங்கே வர்றியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது முக்கியமாக, நீ எனக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டினா நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு அப்படியே வாயை பொளந்துட்டு பார்க்குறாங்க அபி. நான் ஊட்டி விடணுமா? ஆமாம் ஊட்டி விடுவேன் இல்லையா? ஐயோ இது என் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தட்டை எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.